சிறைத்துறை டிஐஜி ரூபா சிறையில் sasikala விதிமுறைகளை மீறி இரண்டு கோடி லஞ்சம் கொடுத்து பல்வேறு சலுகைகளை அனுபவித்து வருவதாக புகார் தெரிவித்திருந்தார். இதையடுத்து அவர் சிறைத்துறையில் இருந்து போக்குவரத்து துறைக்கு மாற்றம் செய்யப்பட்டார். இந்நிலையில் sasikala சிறையில் இருந்து வெளியில் சென்று ஷாப்பிங் செய்துவிட்டு வருவது போன்ற வீடியோ காட்சிகளும் வெளியாகின. அதில் சசிகலாவும் இளவரசியும் கைதிகளுக்கான உடையில் இல்லாமல் இருப்பதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனையடுத்து டிஐஜி ரூபா மீண்டும் நேற்று வெளியிட்ட அறிக்கையில் இரண்டு கோடி லஞ்சம் கொடுத்த விவகாரத்தில் முன்னாள் அமைச்சரின் உதவியாளர் பிரகாஷ் பெங்களூரு சிறையில் சசிகலாவை சந்தித்து பேசியதாக தெரிவித்துள்ளார். மேலும் அந்த அறிக்கையில் சசிகலாவுக்கு தேவையான மருந்து மாத்திரைகள் அனைத்தும் வெளியில் இருந்துதான் வந்தன. ஆனால் கைதிகளுக்கு தேவையான மருந்துகளை சிறைக்குள்ளேயே வாங்க முடியும். தேவைப்பட்டால் மருத்துவர்கள் உதவியுடன் வெளியில் இருந்து சிறைத்துறையே வாங்கி தரும். ஆனால் அவருக்கு தேவையான மருந்துகள் அனைத்தும் வெளியில் இருந்து வந்தன. சிறையில் கைதிகளுக்கு கொடுக்கப்படும் சீருடைகளை அவர் ஒருமுறை கூட பயன்படுத்தவில்லை. நாங்கள் எப்படி கொடுத்தோமோ அப்படியே மடித்து வைக்கப்பட்டு இருந்தது. அவர் வீட்டில் இருந்து கொண்டு வரப்பட்ட சுடிதார்களையே பயன்படுத்தினார். குக்கர், காஃபி மேக்கர், சூப் செய்ய தேவையான பொருட்கள் உட்பட வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இருந்தன. பிரியாணி செய்வதற்கான பொருட்கள் இருந்தன. sasikala சிறையில் தங்காமல் வெளியில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் தங்கி இருப்பதாக எனக்கு தகவல் கிடைத்தது. அதை நேரடியாக நான் கண்டுபிடிக்க முயற்சி செய்த போது அவர் என்னிடம் சிக்கவில்லை. அப்படி சிக்கியிருந்தால் கடுமையான நடவடிக்கை எடுத்திருப்பேன். sasikala சிறையில் Apple iPhone two SIM card வைத்திருந்ததாக தெரிகிறது. ஆனால் சோதனையின் போது அவை ஏதும் சிக்கவில்லை. சிறையில் உள்ள ஜாமார் கருவி செயல்படவே இல்லை. கர்நாடக மாநில முன்னாள் உள்துறை அமைச்சர் பரமேஸ்வரனின் உதவியாளர் பிரகாஷ் சசிகலாவை சந்தித்து பேசியுள்ளார். தேர்தல் ஆணைய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்க முயன்ற விவகாரத்தில் விசாரிக்கப்பட்டவர்தான் இந்த பிரகாஷ் என்று அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார் ரூபா. இந்நிலையில் சசிகலாவிற்கு அனைத்து வசதிகளும் செய்து கொடுத்தது உண்மைதான் என்று சிறை அதிகாரிகள் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்துள்ளனர். டிஐஜி ரேவண்ணா, டிஐடிஜிபி மேக்ரிக் ஆகியோர் கர்நாடக சட்டசபை பொது கணக்கு குழு முன் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்துள்ளதாக தெரிகிறது. sasikala விதிகளை மீறியது நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு மேலும் தண்டனை காலம் நீட்டிக்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது.